கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
என் பணி தவறாது.
என்பதை தவறாது.
என் பணி தவறாது. என் பணி தவறாது, இடரது மனுகாது. என் பணி தவறாது, இடரது மனுகாது. முன்னின்று காப்பாற்றும் முகுந்தானல் பரந்தான் தந்தருள் போது. முன்னின்று காப்பாற்றும் முகுந்தானல் பரந்தான் நந்தருள் போது. அன்பருளம் கோவில் கொண்ட அமர்குணனே, அன்பருளம் கோவில் கொண்ட அமர்குணனே, அறிவோம் நாரணனே. அறிவோம் நாரணனே, விதையும் காரணனே. அன்பருள்ளம் கோவில் கொண்ட அமர்குணனே. வேதன் படைக்கவும் விமலன் அழிக்கவும், வேதன் படைக்கவும் விமலன் அழிக்கவும், ஆதிநாராயணனே அனைத்தும் நிகாக்கவும்.
ஆதிநாராயணே அணையனை காக்கவும்.
வேதன் படைக்கவும் விமலன் அழிக்கவும், ஆதிநாராயணனே அனைத்தும் நிகாக்கவும். எதுகள் பார்க்கும் இதுகை செய்வார்க்கும் சின்னப்படி அளந்தாய், சிதுகை செய்வார்க்கும் சின்னப்படி அளந்தாய். போதும் நீ தானைந்த, போதும் நீ தானைந்த, போதும் நீ தானைந்த உலகினிலே பல வடிவினிலே திகழ்ந்தாய். போதும் நீ தானைந்த உலகினிலே பல வடிவினிலே திகழ்ந்தாய். அன்பருளும் கோவில் கொண்ட அமர்க்கும் நானே, அமர்க்கும் நானே. அறிவோம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நாராயணா நமோ நாராயணா, அறிவோம் நமோ நாராயணமகே நாராயணமகே. காரணத்தின் புரணத்தை கொண்டு கரத்துரைக்கும் கழகக்காரர் நாரதனில் பெற்ற நாள் இன்று அதிகாலையிலிருந்து ஸ்நான சந்தியாவர ஸ்நானம் முடித்து பகவானி தரிசனத்தின் புரணத்தை கொண்டு கருத்துரைக்கும் கழகக்காரன் நாரதன் இருபற்ற நாள் இன்று அதிகாலை எழுந்து ஸ்நான சந்தியாவர ஸ்நானம் முடித்து பகவானை தரிசித்து சுரிதங்கர் மறுபெரும் மண்ணு தூமணி புலவர் மனதாமு பிரிதின்ற மறுபியன்றச்சம் பெற்று உண்டை வாழ்த்திட வந்தேன் பரதியே பானுவே பொன்சை பேரளித்தரடை கருதண்ணி வணங்கிட வந்தேன் கதிர்கொள்வான் முகந்தாட்டை தீசற்றக்கூடிய ஆதவனை தரிசித்து அதற்கு அப்பால் தோளுடைய செவியின் விடையகையா தூமன் மதுசூடி காடுடைய சுடலை பொதிபூசி என் உள்ளங்கவர்கள்.
தெரியாத சொல்லுங்க போய்.
அதனாலே எல்லாம் உள்ளவனாக பெருமானை வணங்கிவிட்டு கலகத்தை துவங்கலாம் என்ற காரணத்தினாலே, ஏனென்றால் பாலகணபதி, தருண கணபதி, வீர கணபதி, உச்சிஷ்ட கணபதி, ரம்ப கணபதி, மகா கணபதி, அரித்ரா கணபதி, சிருஷ்டி கணபதி, துண்டி கணபதி, துபிமுக கணபதி என்று சொல்லக்கூடிய உலகத்திலேயே 16 கணபதிகள் உண்டு. அந்த 16 கணபதியிலே இருக்கக்கூடியவன் முதன்மையாக இருக்கக்கூடியவன் சக்தி கணபதி. அந்த கணபதியை வணங்கிவிட்டு கழகத்தை துவங்கலாம் என்ற காரணத்தினாலே ஐயனே பரம்பொருளே, ஆலயத்திற்கு முன்னால் நிற்பவனே, அல்லல்வோம் அல்வினைவோம் அன்னை வயிற்றிலே பிறந்ததொல்லைவோம் போகா துயரம்போம் நல்ல குணம் அதிகமாம் மாமருணை கோபுரத்திலே வீற்றிருக்கக்கூடிய கணபதியை கைதிலக்கால் என்று சொன்னார்களே. எம்பெருமானே, அம்பையே, அப்பனே, நல்லா எக்கோவெல்லாம் போடுங்க. நல்லா போட்டாதான் நாடகம் அருமையா இருக்கும். போடு, எந்திரிப்பு. என்னப்ப இப்படி பண்ணிட்டு இருக்க? எக்கோலாம் போட்டு நல்லா வையு. நீயே படுத்துட்டீங்கன்னா அப்புறம் என்ன பண்றது? நாடகமே படுத்துப்போம். ஓரானை கன்றை உமையாள் திருமகனை, போரானை கற்பகத்தை பேணினாள், மாறாத வித்தை வரும்.
ஆமா,
ஓரானை கன்றை, ஓரானை கன்றை உமையாள் திருமகனை, போரானை கற்பகத்தை பேணினாள், வாராத வித்தை வரும், புத்தி வரும், புத்திர சம்பத்து வரும், புத்தி தரும் தம்பி சித்தி தரும் கான்.
கிடைக்கல.
சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு, சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையா சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. அழியாத பெரும் செல்வம் அவனே,
அழியாத பெரும் செல்வம் அவனே,
அழியாத பெரும் செல்வம் அவனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, தில்லை ஆனந்த கூத்தனின் மகனே, பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. அடியின்றி வேலனவன் திகைப்பான், குறவள்ளி இவள் கை பிடிக்க துடிப்பான்.
வெளியில் வேலனவன் திகைத்தான், குறவள்ளியவள் கைப்பிடிக்க துடித்தான்.
வழியின்றி வேலனவன் திகைப்பான், குறவள்ளி இவள் கை முடிக்க துடிப்பான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைப்பான். அண்ணா,
மறந்துவிட்ட அண்ணனையே நினைப்பார்.
மறந்துவிட்ட அண்ணனையே நினைப்பான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே துடிப்பான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே துடிப்பான். சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
கேட்டவரும் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை இல்லை இல்லை.
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
ஆட்டம் என்ன பாட்டம் என்ன அனைத்தும்
அவன் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும், இவர்கள் நாட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார்
துளி போட்டு செயல் எதுவும் தொடங்கு.
அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து, அவன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்கு தொடங்கு தொடங்கு. அருமையான சோலை, இந்த சோலையிலே புத்து குலுங்க குடிக்கிற அருமையான தென்னம்பாலை, தென்னம்பாலையை அடிக்க குடிக்கிற அருமையான தென்றல் காற்று. அடடடட, என்ன காற்று, என்ன காற்று, என்ன காற்று, என்ன காற்றுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, நீங்க வீசிட்டு இருக்கீங்க. வர மாட்டேங்குதா? ரொம்ப கஷ்டப்படணும் வரணும்னா. காற்றா? பூங்காற்றே பூங்காற்றே. பறவையினங்களும் மலையினங்களும் அழகாக துவிர்க்கின்ற இடத்திலே யுதார சத்தம் கேட்குமா? செந்தமிழ் நாடனும் போதினடே இன்ப தேன் வந்து பாயுது காதி நிலே.
சத்தம்.
இல்லப்பா, யாருமே பெரிய ஆளாயிட்டா அந்த சத்தம்லாம் இப்ப வராது. ஏன் அப்படின்னா காரணம் இருக்குங்க. ஏன் அப்படின்னா பராசக்தி கூட தன்னுடைய கணவன்கிட்ட பெரிய ஆளு காட்டங்கிறதுக்காக எது நடனம் ஆடினாள். ஆக நடனம் ஆடும் பொழுது அவர் என்ன பண்ணாரு? நாக்கு நாளை நக்கி எடுத்தார். எதை? காது குண்டலத்தை. சரியா? ஆக நக்கி நடராஜன் ஒரு பேரை வாங்கினாரு சிவபெருமானே. இருந்தாலும் கூட என்ன சோ ஆரோலம் சோ என்ற அருமையான கானம் விற்கிறது. இந்த காலத்துக்குரிய அழகாக இருக்கிறார். பூவோடு சேர்ந்தால் தானே நாரும் மனம் பெறும். அதானே உண்மை. ஏன் நாரத்தான் வச்சு பூவை கட்டுறோம். அந்த பூவோடு சேர்ந்தால் தானே நாரும் மனம் பெறும். அதனால பூமாலையில் ஒரு மல்லிகையாக அஞ்சரை.
வீடு தேடி வந்தது வேண்டுமா என்று
இன்னும் வேண்டுமா என்றது பூமாலையில் போர் மல்லிகை இங்கு நான் தான் தேரென்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம்
தேன் துளி இதழ்களில் ஓரம்
சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம்.
சென்றேன் ஆயிரம் நினை சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும்.
சிந்தும் தேன் துளி இதழ்களில் ஓரம் கண்டேன் ஆயிரம் கவிதைகள் பாடும். கரும்போ கண்ணியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருதோ கொடுத்தான் விழுந்தாள் மடியில், விருந்தோ கொடுத்தான் விழுந்தாள் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது, உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழிச்சாரம், மஞ்சம் மலர்களை தூவிய கோலம், மங்கள தீபத்தின் பொன்னொழிச்சாரம், இளமை அழகில் இயற்கை வடிவம், உந்தன் வீடு தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது. வேண்டுமா வேண்டுமா என்று கண்ணனுக்காக எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றார். வாழைக்கு மேலான தெய்வமில்லை, மானம் காப்பது சேலைக்கு மேலும் இல்லை, பாலுக்கு மேலான வாய்க்கும் இல்லை, இதை தெளிந்து வாரடி வாழைப்பண்ணை என்று சொன்னார்களே. அந்த வழியிலே இந்த இடத்திலே வந்திருக்கின்றாள். அதனாலே பாடுற பாடலை நான் பாடும் பாடல்னு ஏற்கனவே பாடிட்டாரு. இருந்தாலும் கூட நம்மளுக்குன்னு ஒரு பாட்டு இருக்குமா இல்லையா? ஆக வானிலே வளர்பிறை தேய்பிறை என்று உண்டு. ஆக முழு நிலவாக பெண்ணாக இருக்கின்றாள் இங்கே. இவளை பார்த்தே ரொம்ப நாளா ஆச்சுப்பா. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்றழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ. அம்மா மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ, மானினமும் மீனினமும் மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. புருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கலையாக, புருவம் ஒரு வில்லாக பார்வை ஒரு கலையாக, பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ.
பருவம் ஒரு சரமாக போர் தொடுக்க பிறந்தவளோ.
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவளோ. குறுநகையில் வண்ணத்தில் குடி விழுந்த கன்னத்தில்,
ஒரு நகையின் அன்னத்தில் குழி விழுந்த கன்னத்தில், குறுநகை அன்னத்தில்
குறுநகையில் வண்ணத்தில் குடி விழுந்த கன்னத்தில் தேன் சுவையைத்தான் சுவைத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடல் எடுத்து, செந்தழலில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடல் கெடுத்து பொந்தகத்தில் வார்த்து வைத்த பெண் உடலை என்னவென்பே.
கொண்ட கட்டி பார்த்து வைத்த பெண் உடலை என்ன வெல்வேன், மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம் முதுமை பெற்ற அழகி என்பே. நிலவு ஒரு பெண்ணாகி குலவுகின்ற அழகோ நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. ஆகவே நின்று கொண்டிருக்கின்றாள் கணவடையிலே கந்தனை
பூவாளம்மன் கோவில் கட்டுமான பணிகளில் இருந்து இந்த கும்பாபிஷேகம் நிறைவாக நடத்தி முடிக்கின்ற வகையில் முன்னின்று நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பாசத்திற்குரிய நாட்டாமை என்று நாம் அன்போடு அழைக்கக்கூடிய அண்ணன் சிவபெருமாள் அவர்கள் ராதாகிருஷ்ணனை பாராட்டி 200 அன்பளிப்பு வழங்கியிருக்கின்றார்.
அன்பளிப்பளித்து பெரும்படுத்திய அன்பு உள்ளத்திற்கு என்னுடைய நன்றி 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 கலந்த வணக்கம்.
ஓடுகிற வண்டியில் என்ற பாடலை பாடச் சொல்லி டாஸ்மாக் மாப்பிள்ளை பெரியசாமி அவர்கள் 20 அன்பளிப்பு வழங்கியிருக்கின்றார்.
அங்கேயும் டாஸ்மார்க் தானா? நன்றி நன்றி. தென்னமர ஜாதிக்கொரு தென்னமர ஜாதிக்கொரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொல்லையில வச்ச முல்ல பூ பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் தென்னம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் குடி என்ன குடி கூறம்மா, வெட்ட வெட்ட தலைக்கும் கொடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா அது காதல் கொடிதானம்மா. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஆண்டவனை காதலிச்சா பாண்டிய நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுரை கோவில் சாட்சி. ஆண்டவனை காதலிச்சா பாண்டிய நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுரை கோவில் சாட்சி. காதல் ஒரு வேதமையா, கட்டாய பாடமையா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாசராகமையா. கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு, கதை பண்ணி ஆண்டவே கண்ணா பூச்சி ஆடுறான். ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகு எண்ணிப்பாரு. ஓடுகிற வண்டி ஓட. ஆகவே ஏனென்றால் கந்தனும்
கருங்கல் கிராம உதவியாளர் GS Ramasamy உன்னுடைய ரசிகர் அவர்கள் 100 அன்பளிப்பு வழங்கியிருக்கின்றார்.
அன்பளிப்பளித்து பெரும்படுத்தி அன்புள்ளதற்கு நன்றி, நன்றிகள் வணக்கம். பாடும் பாடும் பாடும். ஆகவே வள்ளி இந்த இடத்திலே காத்துக் கொண்டிருக்கின்றால், ஆகவே இவனுக்காக பெருமையாக சொல்லலாம் என்ற ஒரு காரணத்தினாலே, எப்படி எந்த காரணத்தோடு அப்படி என்றால், துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போன ஏனோ இதயமே போகுதே காதலில் வேகுதே. துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போன ஏனோ. வெள்ளாவில் வேக வச்சு வெளுத்த துணி நானு புள்ள, கச்சிதமா கஞ்சி போட்டு தேச்ச துணி நீதான் புள்ள.
ஆத்துக்குள்ள நீ இறங்கி துவைக்கிறப்ப ஒரு சொகுசு, துணி எடுத்து துவைக்கிறப்போ துவண்டு விடும் ஏ மனசு. காஞ்சிபுரப்பட்ட போல மின்னுறது மேனி, காஞ்சிபுரப்பட்ட போல மின்னுறது மேனி, என்னைக்குமே சாயம் போல சிலுக்கு துணி கண்ணேடி, நான் தேடி வாடுறேன் தேவியே. துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே கொடியை போட மறந்து போனாயேனோ. கட்ட வண்டி பசங்கள் எல்லாம் காதலிக்க கண்ணடிப்பா, மொட்ட சுவர் ஓரத்திலே வேதளிச்சு தம்மடிப்பா. வெக்கங்கட்டு வேடகட்டு வெட்டு பேச்சு பேசிடுவா, மொட்டமையில் வேளையிலும் கட்டழகு கேங்கிடுவா. தாவடிக்கு பசங்க பக்கம் நீ திரும்பி பார்க்காதே, நோகடிச்சு எம் மனச துணிய போல துவைக்காதே. நான் தேடியே வாடுறேன் தேவியே. துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. இதயமே போகுதே காதலில் வேகுதே, துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ.